Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம்.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்னைக்கு பார்த்தேன்னா வைகுண்ட ஏகாதசி. எல்லாருக்கும் வைகுண்ட ஏகாதசி வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் பெருமாள் அ- அனுகிரகம் கிடைக்கட்டும். ஸோ எங்க ஆத்துல இன்னைக்கு நான் அது அதுக்கோசரம்லாம் ரொம்ப ஸ்பெஷல் எதுவும் கிடையாது. It's a normal day, normal தளிகை தான். காத்தால வேற அட்டையர்ல பெருமாளுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணியாச்சு. ஸோ ஜென்ரலாக காத்தால எழுந்தா கொஞ்சம் மடிசார் கட்டி அந்த வேலைகள் நான் அதோட இன்னைக்கு வீடியோல வரல. ரொம்ப டயர்டா வேலை பரபரப்பு, சீக்கிரம் எழுந்தது, அப்படியெல்லாம் இருந்ததுனால ஆஹ் நான் வந்து ஆஹ் அந்த வேலைகள் தளிகையுமே முடிச்சிட்டேன். இன்ட்ரோ ஷூட்டை வந்து பின்னாடி நான் வேற ட்ரெஸ் மாத்தின்னு வந்து இப்போ இன்ட்ரோ எடுக்கிறேன். ஸோ நான் இன்னைக்கு கட்டின்னு இருக்கிறது வந்து ஒரு வனசிங்காரம் சொல்லிட்டு ஆஹ் ஒரு செட்டிநாடு saree. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இது என்னுடைய ஃப்ரெண்ட் சாந்தின் மாடியாத்துல இருக்கா. ஸோ நாங்க ரெண்டு பேரும் அப்பப்ப அவ எனக்கு புடவை வச்சு கொடுப்பா, நான் அவளுக்கு புடவை வச்சு கொடுப்பேன். சம் அக்கேஷன்ஸ் அந்த மாதிரி அவ எனக்கு வச்சு கொடுத்த saree தான் இது. இதுக்கு ஒரு அழகான ஒரு அட்டாச்சு பிளவுஸ் கொடுத்தா நான் அதை இன்னும் ரெடி பண்ணிக்கல. நான் வேற ஏதோ ஒரு சாரியோட பிளவுஸ் தான் போட்டுன்னு இருக்கேன். அஹ் அதுக்கு தகுந்தாப்புல ஒரு த்ரெட் ஒர்க்ல பண்ண ஒரு ஆக்சிடைஸ் சில்வர் அண்ட் நார்மலா டெய்லி போட்டுக்கிற ஒரு வளையல், அன்னைக்கு லைவ்ல போட்டுன்னு வந்த ஜிம்கா. ஸோ இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னாக்கா, யாரோ கேட்டிருந்தேன் இந்த ஓட்டை ஏன் இழுக்கிறதுன்னு. பயப்படாதீங்க, நானும் அது கட் ஆகுமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் நினைச்சிட்டு இருக்கேன், நான் காரைக்குடி போனா ஆச்சியோட அந்த ஓலை வாங்கி போட்டு பார்க்கணும் எப்படி இருக்கு அப்படின்ட்டுன்னு. ஸோ கட்டலாம் ஆகாது, பயப்படாதீங்க. ரொம்ப வருஷ காலமா இப்படிதான் போட்டுட்டு இருக்கேன் நானும், எனக்கு ஒன்றும் ஆகல. ப்ளஸ் இன்னைக்கு வந்து இ- இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசியோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னாக்கா, எங்க ஆத்துல வந்து திருச்சானூர்ல பத்மாவதி தாயாருக்கு கிட்டத்தட்ட நியர்லி ஒன் ஃபிஃப்டி இயர்ஸா எங்க ஆத்து ஃபேமிலி, எங்க மாமனார் ஆத்து சைட்ல பரம்பரை பரம்பரையா அந்த வைகுண்ட ஏகாதசியோட கைங்கரியம், திருமஞ்சன கைங்கரியங்கள்லாம் எங்க ஆத்தோடதுதான். ஒரு வருஷம் எங்க மாமனாரோடது வந்ததுனாக்கா ஆஹ் அடுத்த ர- அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் அவரோட சித்தப்பாக்கள் ரெண்டு பேர் வரும். திருப்பி மூணாவதா எங்க வருஷம் வரும். சோ இந்த வருஷம் எங்க மாமனாரோடது. எங்க மாமனார் அண்ட் சின்ன மாமனார் சேர்ந்து பண்ணுவா. பசங்க, நாங்க மாட்டு பெண்கள், அடுத்த ஜெனரேஷன் இப்ப எல்லாருமே அதுல ஜாயின் பண்ணிக்கிறது தான். இந்த வருஷம் அப்பா முடியாம இருக்கிறதுனால நான் போல, எங்க ஆத்துக்கார் போயிருக்கேன். ஸோ டிவியில தான் நான் இன்னைக்கு உட்காந்து அது ஃபுல் பார்த்தேன், எல்லாம் பண்ணேன். ரொம்ப அட்லீஸ்ட் என்னால அதையாவது ப- க- பார்க்க முடியறது டெக்னாலஜியோட இம்ப்ரூவ்மெண்ட்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒன்னு ரெண்டு கிளிப்பிங்ஸ் வந்து என்னோட மெமரிக்கோசரம் அட் the எண்டில் ஆட் பண்றேன். உங்களுக்கு போரிங்கா இருந்தா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. Because எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரீஷியஸான ஒரு விஷயம். ஸோ என்னோட வீடியோவில் நான் கொஞ்சம் பின்னாடி அதை ஆட் பண்ணணும்னு பார்க்குறேன். ஸோ உங்க எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. லைவ்ல அன்னைக்கு ரொம்ப அழகா சப்போர்ட் பண்ணியிருந்தேன். நான் சடனா அப்படியே எங்க அப்பா கிட்ட, எங்க அப்பாவே தான் கேட்டா, நம்ம நான் வரட்டுமா போலாமா அப்படின்னு. எங்கேயோ நான் வெளியில கூட்டின்னு போறேன்னு நினைச்சிட்டு இருந்தா போல இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ரொம்ப என்ஜாய் பண்ணா. அப்புறம் அப்புறம் கூட கேட்டா, யாராவது கமெண்ட் போட்டாலா என்ன சொன்னா, எல்லாரும் உனக்கு நமஸ்காரம் சொன்னாப்பா அப்படின்னு, எல்லாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் அப்படின்னா. ஸோ கண்டிப்பா அப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணா. ஒரு ஹாஃப் அன் அவர் உட்காருவா, அவ்வளவுதான். அதுக்கு மேல போய் தூக்கம் வருது, கண்ணை சொக்கிறது அப்படின்றவா. ஸோ அன்னைக்கு ரொம்ப டே ஹாப்பியா இருந்தது எனக்கே. ஸோ இன்னைக்கு உண்டான வீடியோக்குள்ள நான் என்ன குக் பண்ணிருக்கேன்றதை காமிக்கிறேன் வாங்கோ. உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிக்கும்னு நான் நம்புறேன். வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கு உண்டான தளிகைக்கு எடுத்துகிட்டு இருக்கிற காய்கறிகள் இதெல்லாம் தான். ஸோ இதை வச்சு இன்றைக்கி என்ன தளிகை பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். It's a normal day, simple day. So normal தளிகை தான். எனக்கும் அப்பாவுக்கு மட்டும்தான் இன்றைக்கி தளிகை பண்ண போகிறேன். கொஞ்சமாக பாசிப்பருப்பை வறுத்துண்டுறேன். வறுத்துட்டு அலம்பிட்டு இந்த பச்சை தக்காளி போட்டு இன்றைக்கி ஒரு கூட்டு மாதிரி பண்ணிக்க போகிறேன். இதுவே காத்தாலையும் வச்சுட்டு ராத்திரிக்கும் சப்பாத்தி பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியா. எங்கள் ஆத்துக்கார் ராத்திரி வந்துடுவார். ஸோ அதனால் கொஞ்சம் கூட்டு தாராளமாக பண்ணி வச்சுட்டா ராத்திரி சப்பாத்திக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை அலம்பி எடுத்துன்னு வரேன். ஸோ நல்லா இந்த நுர போகிற வரைக்கும் அலம்பினேன்னாக்கா அதில் உள்ள கேஸ்லாம் போயிடும். இந்த ரா டொமேட்டோஸும் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். இது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இது குழம்பு பொடி இதெல்லாம் போட்டு தான் இதை பண்ணுவேன். இதை போ இப்போ மூடி போட்டு மூடி வச்சுட்றேன். பருப்பு வேகணும்னா நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டேன்னா சட்டுன்னு வேகாது, சீக்கிரமாக வேலை ஆகாது. ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த குழம்பு பொடி இதெல்லாம் போட்டு ஒரு தாளிச்சு கொட்டி ஒரு கூட்டு மாதிரி பண்ணிட்டோன்னா சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஸோ சவுச்சவை வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதை நான் வந்து இந்த பவுலில் ஜலம் ஊற்றிருக்கேன். இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மைக்ரோவேவில் ஒரு மூணு நிமிஷம் வச்சு குக் பண்ணி எடுத்துட்டேன்னா அப்படியே தாளித்து கொட்டி தேங்காய் போட வேண்டியதுதான் வேலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பருப்பெல்லாம் வெந்துருத்து. பச்சை க பச்சை தக்காளின்றதுனால அப்படியே குழையாது, கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து தேவையான சாமான்கள்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தனியா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுன்றேன். கொஞ்சமாக புளிஜலம், ரொம்ப வேண்டாம். நம்ம இப்போ குழம்புக்கெல்லாம் போட்டுக்கிற அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் ஒரு டேங்கினஸ் இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்கோசரம் இப்போ நான் வந்து பச்சை மிளகா போட்டுருக்கனால குழம்பு பொடியும் ஜாஸ்தி வேணாம். குழம்பு பொடி வந்து கம்ப்ளீட்லி ஃபார் வாசனைக்கு தான். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொப்பரை தேங்காய் போட்டிருக்கேன்.
உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போ இதை ஒரு விசில் விட்டு எடுத்துட்டு தாளிச்சிட வேண்டிதான். இது புளி ஜலம் இல்லாமையும் பண்ணலாம். நான் சாத்துக்கு தொட்டுக்கிறச்ச கொஞ்சம் ஒரு புளிப்பு இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்கோசரம் புளி போட்டிருக்கேன். இது ஒரு சவுண்டு வந்து அதுக்கப்புறமா ப்ரெஷர் அடங்கினோன்னா இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை என்ன பண்ணிடலாம், மணி ஆயின்ட்டுருக்கு. சி இதை கொஞ்சம் லேசாக ஒரு பிளெண்ட் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் தாளித்து கொட்டிடலாம். இதில் கொஞ்சமாக சாதம் வச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் பொரியட்டும். இந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ இதை நான் கொஞ்சமாக அப்படி கடைஞ்சுன்ட்டேன். ஸோ இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசியோட கதையே வந்து இந்த பாற்கடலில் அசுரர்களும் தேவர்களும் கடைஞ்சி அமுதத்தை எடுத்தான்னு நம்மள அசுரர்களும் இல்லை தேவர்களும் இல்லை மனிதர்கள் பருப்பை தான் கடைய முடியும். நான் கடைஞ்சி எடுத்துன்ட்டேன். இது கொஞ்சம் பொரிஞ்ச கையோட க கருவேப்பிலை பெருங்காயம் போட்டு நம்ம அதில் போட்டுடலாம். திருச்சானவரோட லைவ் போயிட்டே இருக்குது. அதுவும் நடுவில் போய் பார்த்துட்டுருக்கேன். எங்கள் ஆற்று திருமஞ்சனன்றதுனால அதை மிஸ் பண்ணக்கூடாது, அட்லீஸ்ட் லைவ்லேயாவது ஜாயின் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ நான் இப்போ வந்து கீன்வாவை நல்லா அலம்பி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தேன். அதையே இப்போ நான் வந்து சாதத்துக்கு பதிலாக குக்கரில் போட்டுன்ட்டேன். இதை வந்து நான் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துப்பேன். நல்லா வெந்துடும். இதுதான் என்னோடய ப்ராக்டிஸ். ரொம்ப காலமாக இப்படி தான் குக் பண்ணுறேன். உடம்புக்கு ஒன்றும் பண்ணலை. ஸோ இதை ஒன்று சவுண்டு வந்தோன்னே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் அடுத்தாப்பில் சவு சவு வந்து மைக்ரோவேவில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன். அதை அப்படியே தாளித்து கொட்ட வேண்டிதான். ஸோ வானொலியில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு தாளிச்சிக்கிறேன். கொஞ்சம் பொரியட்டும். ஸோ கடுகு பொரிய ஆரம்பிச்சிடுத்து, பருப்பெல்லாம் செவந்துருத்து. ஸோ மைக்ரோவேவில் ஒரு மூணு நாலு நிமிஷம் வச்சாலே அழகாக கண்ணாடி பதம் மாதிரி வெந்துடும். உங்களுக்கு வேலை சீக்கிரமும் முடிஞ்சிடும். இதில் வச்சு பண்ணெல்லாம் கேஸும் ரொம்ப நேரம் ஆகும், டைமும் க கன்சியூம் ஆகும்.
மஞ்சள் பொடி வேணும்னா போட்டுக்கலாம், மஞ்சள் பொடி வேண்டான்னா விடலாம். நான் மஞ்சள் பொடி போட மாட்டேன். எனக்கு இந்த மாதிரி நல்ல ஒயிட்டிஷ் கலராக இருக்கிறது வந்து லைட் கலராக இருக்கிறது பிடிக்கும், மஞ்சள் மஞ்சள்னு இருக்கிறத விட. ரெண்டு நிமிஷம் விடலாம். உப்பு காய்க்குள்ளே இறங்கணும். அதுக்கப்புறமா தேங்காய் போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதான். ஸோ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ நான் வந்து தேங்காய் போட்டுனா நல்லாயிருக்கும். நான் கொப்பரை போட்டிருக்கேன். தேங்காய் வந்து எங்கள் ஆத்துக்காரர் தான் உடச்சி தருவார். எனக்கு உடைக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. அவர் ஊருக்கு போனதுனால எனக்கு தேங்காய் உடைக்க முடியல. அதனால் நான் இன்றைக்கி கொப்பரை போட்டுன்ட்டேன். இதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஒரு தேங்காய் எண்ணெய் வாசனையோடு இருக்கும். கொப்பரையிலேயே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தேங்காய் எண்ணெய் வாசனை இருக்கும். ஸோ இப்போ நமக்கு காய் ரெடியாக எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுறேன். இதுக்கப்புறமா மாங்காய் பச்சடி ஒன்று பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியா, அதையும் காமிச்சுட்றேன். ஸோ காயை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தேல்லாம் நான் இதில் எந்த காரமும் போட்டிருக்க மாட்டேன். வேணும்னா வத்த மிளகாயோ பச்சை மிளகாயோ தாளித்து கொட்டலாம். நான் இன்றைக்கி காய் நிறையா பண்ணியிருக்கிறதோட பர்பஸ் என்னென்னா, சாயங்காலம் நாலு மணிக்கு பசிச்சுதுன்னா அந்த காயை வந்து ஒரு பவுலில் போட்டு ச ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ருவேன். ஸோ காரம் இருந்தால் எனக்கு ஆறுதில்லை, அதனால நான் காரமே போடல. கண்டிப்பாக நீங்கள் பண்ணிச்சா பச்சை மிளகாயோ வத்த மிளகாயோ தாளிக்கிச்சு போட்டு சேர்த்து பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ வானொலியில் அதே வானொலியில் எண்ணெய் வச்சுருக்கேன். சி தோத்தாபுரி மாங்காய் தான், இந்த கிளிமூக்கு மாங்காய் இல்லை பச்சரிசி மாங்கான்னு சொல்லுவா இல்லையா, அது வாங்கிட்டு வந்தேன். இது நல்ல தித்திப்பு காயாக இருக்குது. ஸோ அதனால் அது அப்படியே பச்சடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு எங்கள் ஆத்துக்காருக்கு ரொம்ப பிடிக்கும். எனிவே சாயங்காலம் வந்துடுவார், ராத்திரி ஒரு ஏழு எட்டுக்கெலாம். அதுக்குள்ளே இப்போ வந்தாருன்னா இஷ்டப்பட்டு சாப்பிடுவார். கொஞ்சமாக கடுகு, சி இந்த மாதிரி பச்சை மிளகாயை கீறின்னு இருக்கேன். புளிஜலம், அதுக்கப்புறமா வெல்லம் போட்டிருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன், இந்த மாங்காயை மைக்ரோவேவில் ஒரு நாலஞ்சு நிமிஷம் குக் பண்ணிவிடுறேன். ஸோ that காரியம் சீக்கிரம் முடியும், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்து இதில் இன்னும் கொஞ்சம் உப் உப்பு போடலை, உப்பு போட்டுடுறேன். இப்போ வெல்லம் கரைஞ்சி புளியும் நல்லா கொதித்து கொஞ்சம் வத்தட்டும். அதுக்குள்ளே மாங்காயை நான் வந்து மைக்ரோவேவில் ஒரு குக் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன்னா ஆட் பண்ணிட்டா அந்த வேலையும் நமக்கு முடிஞ்சிடும். பெரிய அடுப்பில் மாற்றின்ட்டேன். இது நல்லா இப்போ கொதிச்சுன்னு இருக்கு. புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுத்து. நான் இப்போ மைக்ரோவேவில் குக் பண்ண மாங்காயை இதோட சேர்த்துட்றேன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வத்தணும். ஸோ that இந்த புளிப்பு காரம் உப்பு எல்லாமே இந்த மாங்காயில் ஏறி ரொம்ப ஜூஸியாக டேஸ்டியாக இருக்கும். இது ஆறத்துக்கு இன்னொரு அஞ்சு நிமிஷமாவது ஆகும். இது நல்லா கொதித்து வத்தினதுக்கப்புறம் நமக்கு மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடும்.
இது என்னோட கம்ப்ளீட்டாக என்னுடைய மெமரிக்காக தான் இந்த கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக தாயாரோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பரிபூர்ணமாக உடல் ஆரோக்கியம், மனது நிறைந்த சந்தோஷம், நீண்ட ஆயுசு எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வர இருபத்தி ஆறாவது வருஷம் எல்லாருக்கும் சந்தோஷமான வருடமாக அமையட்டும். எனக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டில் ஆற்றுலேருந்து வீடியோவை பார்த்தேன் நானுமே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சைடில் எங்கள் ஆற்று மனுஷாலையும் காமிச்சார். எங்கள் ஆற்றுக்காரெலாம் உட்காந்துருக்கார். எனக்கு அதுவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. முன்னாடி இருக்கிறது எங்கள் மச்சினர் ஓர்படி, பின்னாடி எங்கள் ஆற்றுக்கார் உட்காந்துருக்கார், சின்ன மாமனார், அத்தை பையன் எல்லாரும் இருக்கு. அந்த பர்டிகுலர் டேயில் அந்த ஃபேமிலிக்கு எல்லா மரியாதைகளும் கொடுப்பா.
ஸோ இன்னைக்கு உண்டான தளிகை கீன்வா சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா பச்சை தக்காளி, that is raw tomato போட்டு ஒரு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா மாங்காய் புளிப்பு இனிப்பு பச்சடி, சௌச்சோ தேங்காய் போட்ட காய். ஸோ இன்னைக்கு உண்டான Simple தளிகை இவ்வளோ தான். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.